காவேரி நல்லா படுத்து தூங்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து விஜய் வராரு. வந்து பார்க்கறாரு. பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றாரு. காவேரி, உன் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது. நான் லவ் பண்ண அந்த வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து இங்கே விட்டுருக்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இது எந்த பொண்ணும் செய்யவே மாட்டாங்க. ஆனால் நீ செஞ்சிருக்க. அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராரு. வந்து அப்படியே பார்க்கறாரு. பார்த்துட்டு ரொமான்ஸாக அப்படியே பார்க்கறாரு. பார்த்துட்டு வராரு. வந்துட்டு அப்படியே ஒரு லெட்டர் எடுத்து எழுதுறாரு. இங்கே பாரு காவேரி, நல்லா தெரிஞ்சுக்கோ, என் மனசு முழுக்க நீ தான் இருக்க. இந்த ஜென்மத்துல நீ தான் என்னோட பொண்டாட்டி. வேற யாருமே அந்த இடத்துக்கு வரவே முடியாது. ஆனா நீ வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்திருக்க. இப்போ அவளுக்கு உடம்பு சரியில்லை. அதனால என்னால அப்படியே அனுப்ப முடியாது. நான் ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு கண்டிப்பா வெண்ணிலாவை நான் சரி பண்ணுவேன். ஆனா என் வாழ்க்கையில எப்பவுமே நீ தான். என் மனசு முழுக்க நீ தான். என்னோட மனசுல உன்னை தவிர வேற யாருமே கிடையாது அப்படின்னு லெட்டர் எழுதி வைக்கிறாரு. எழுதி வச்சுட்டு அப்படியே வெளியே போறாரு. அப்படியே பாக்குறாங்க ராகினி. இவர் என்ன இங்கே வெளியே போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எட்டி பாக்குறாங்க. பார்த்தா ஒரு லெட்டர் இருக்கு. அந்த லெட்டர் அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்து படிக்கிறாங்க. என்னது, உன் மனசு முழுக்க காவேரி தான் இருக்காளா? காவேரி தான் உனக்கா? இதுலயும் உங்களுக்கு ரொமான்ஸ் வேற கேக்குதா? விட்டுருவேனா? நான் இருக்க வரைக்கும் கண்டிப்பா உங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரவே விட மாட்டேன். அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எழுதி வச்சிருந்த லெட்டரை அப்படி கிழிக்கிறாங்க. கிழிச்சு கீழே போடுறாங்க. காவேரி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. லெட்டரை படிக்கவே இல்லை. அப்படியே போறாங்க. இந்த லெட்டர் இருந்தா தானே உனக்கு விஜயோட மனசு புரியும். இப்போ லெட்டரை நான் கிழிச்சு போட்டல, இனிமே உன்னால என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே உங்க ரெண்டு பேரும் எப்படி பிரிச்சு காட்டுறான்னு மட்டும் பாரு அப்படின்னு ராகினி அங்கேருந்து போறாங்க. விஜய் லெட்டர் எழுதி வச்சுட்டோன்னே அங்கேருந்து போறாரு. நல்லா எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே எங்கே விஜய் காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வெண்ணிலா வந்துட்டாங்க. இனிமே நம்ம இங்கே இருக்கவே கூடாது, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க ராகினி. என்ன, இனிமே உன்னால் இங்கெல்லாம் இருக்கவே முடியாது, புரியுதா? கண்டிப்பாக நீ வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். விஜய் மனசு முழுக்க வெண்ணிலா தான் இருக்காங்க அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. இதை தேவையில்லாத என்னை வெறுப்பேற்றிட்டே இருக்காது, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. என்னால் விஜயை விட்டு கொடுக்கவே முடியாது, என்னோட விஜய் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக காவேரி.